குறிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இது இருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவும் கிடைக்காது. ரொம்ப கோல்டு இருக்கும் இல்லை த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் இருக்கும் மட்டும் இது வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக பயன்படுத்தணும். ஒரு அற்புதமான ஒரு ரத்த ஓட்டத்தை வந்து சீர் செய்யக்கூடிய இம்யூனிட்டி பூஸ்டர், ஹார்ட்டுக்கு வலுவு சேர்க்கும். அந்த நாவல் பழத்துக்கும் இந்த ரெண்டு பொருட்களையும் சேர்த்தீங்கன்னா நீங்கள் சொல்வது போல் பல்வேறு நோய்கள் வராமல் இது தடுக்கும்.
வணக்கம் நண்பர்களே, நம்முடைய அருகில் மதிப்புக்குரிய தகவல் ராதையன் ஐயா இருக்கிறார். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா, இந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதி அப்படின்றாங்களே, இந்த வாதம் பித்தம் சுலத்தம் நாடிகளை பார்த்து ஒவ்வொரு நாடிலும் இந்தந்த வியாதிகள் வருது, இவ்வளோ வியாதிகள் இருக்குன்னு கணிக்கிறாங்களே, இந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிக்கும் பொதுவாக என்ன மாதிரியான மருத்துவ இயற்கை மருத்துவ முறையை எடுத்துக்கலாம்? இது வியாதி வராமல் இருக்கிறவங்களுக்கு, ஒருவேளை டிசீஸால் பாதிக்கப்பட்டவங்க என்ன மாதிரியான பழச்சாறுகளை எடுத்துக்கினா இல்லை இயற்கையான உணவுகளை எடுத்துக்கினா அந்த நோயும் படிப்படியாக படிப்படியாக குறை குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படிப்பட்ட மருந்து? அது ஒரு காயகல்ப மருந்தாக தான் இருக்கணும். அதை நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க ஐயா. நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லி வச்சுருக்காங்க. நிறைய காய்கள், பழ பழங்கள், கனிகள் எல்லாத்தையும் பற்றி ஒரு ஒரு மருத்துவ குணம் சொல்லி வச்சுருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான நோய்கள். இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து சத்துக்கள் கிடையாது. யார் கேட்டாலும் எனக்கு ஒன்றா ஒன்றா தலைவலிக்குது, இல்லை சளி பிடிக்குது. குறிப்பாக வந்து இந்த இளம் வயதினர் குழந்தைங்களுக்கு எனக்கு இது இது இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய பிரச்சனைக்கு வந்து நாற்பது ஐம்பது வயசில் வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே சின்ன வயசுலேயே சொல்கிறாங்க. அது மாதிரி வந்த நோயும் வந்து இன்றைக்கி சீக்கிரம் சரியாக மாட்டேங்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு மூணு நாள் வைரல் ஃபீவர்னா மூணு நாள் அஞ்சு நாள் இருக்கும். இன்றைக்கி நார்மலாக வைரல் ஃபீவர் பத்து நாள். அப்போ அவங்களோட உடம்பு வந்து அவ்வளோ வீக்காக வந்து இருக்குது. இருக்குல்லையே ஒரு மனிதனை வந்து ரொம்ப அற்புதமாக நீண்ட நாள் ஆயுளோட வைக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழ் மருத்துவத்தில் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம ஔவையாரும் வந்து அதியமான் கொடுத்த ஒரே ஒரு அற்புதமான கனி என்னன்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்காய்,
ம்
ஆம்லா என்று சொல்வார்கள் வடமொழியில்.
ம்
இந்த ஆம்லாவுக்கு வந்து அவ்வளோ அற்புதமான சக்தி வந்து இருக்குது.
ம்
விட்டமின் சி அதிகமாக நிறைஞ்சிருக்கு, இம்யூனிட்டி பூஸ்டர். நம்ம நிறைய கணையில் ஆமாம் ஆறு சுவைகளும் உள்ளடக்கியது
ஆறு சுவைகளும் உள்ளடக்கியது. ஒரு மனுஷனுக்கு ஆறு சுவை இருந்தால் இந்த நோய் வராதுன்னுவாங்க. அப்போ ஆறு சுவை இது உள்ள வச்சுட்டு இருக்குது.
இதில் இருக்குது. நாவல் பழம் இது நல்லா தோற்பு சுவை உள்ளது.
ம்
இது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த கொட்டையை வந்து நாவல் கொட்டை சூரணம் ஒன்று வந்து மருந்து கடைகளில் நிறைய சித்த மருத்துவ கம்பெனிங்க வந்து இது பொடியாக வந்து கொடுக்குறாங்க, கிடைக்குது.
கிடை கிடைக்கும்.
அதை வாங்கி வந்து நிறைய மக்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த நாவல் பழத்துக்கும் இந்த ரெண்டு பொருட்களையும் சேர்த்தீங்கன்னா நீங்கள் சொல்வது போல் பல்வேறு நோய்கள் வராமல் இது தடுக்கும்.
Super super.
உடம்புக்கு வந்து அவ்வளோ ஆற்றலை வந்து கொடுக்கும். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸும் இதை வந்து தைரியமாக வந்து எடுத்துக்கலாம். வெறும் நெல்லிக்காய் மற்றும் ஜூஸாக எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் இந்த மாதிரி சிறிது துண்டுகளாக போட்டு கொஞ்சம் வந்து மிளகு அல்லது உப்பு
பிபி வந்தவங்க, சு தைராய்டு வந்தவங்க, சுகர் வந்தவங்க, heart complaint, liver complaint, kidney complaint, நுரையீரல் கம்ப்ளைண்ட்டு, எது இருந்தாலும் சரி, வெரிகோஸ் வெயின், உடலில் புண்ணாயிருச்சு, அதாயிருச்சு, இதாயிருச்சு, ஏ பேங்க்ரியாஸ் சம்மந்தமான பிரச்சனை, க பித்தப்பை சம்மந்தமான பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் தூக்கமின்மை, எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம்,
சுகர் எல்லாரும் எந்த எந்த டிசீசஸ் வேணால் அவங்களுக்கு இருக்கலாம். ஆமாம் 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 எந்த மாத்திரை மருந்துகள் அவர்கள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் இதை வந்து எடுத்துக்கலாம்.
இதை எடுத்துக்கலாம் சார். Super super. அப்போ நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதி உள்ளவங்களும் எடுத்துக்கலாம்.
இந்த ஆமாம் இந்த நாவல் பழத்தை வந்து இந்த மாதிரி செதுக்கி இந்த நெல்லிக்காயும் சேர்த்து ஒரு ஜூஸாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம்.
அருமை சார், அருமை. கண்டிப்பாக காமிச்சிடலாம்.
கண்டிப்பாக.
வாங்க நண்பர்களே, ஜூஸ் போடும்போது நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். இதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா நாவல் பழம் கொட்டை நீக்கியது, அந்த சதை பகுதி மட்டும், அதுக்கப்புறம் நெல்லிக்காய், கொட்டை நிற்காது, சகதி சத பகுதி மட்டும். ரெண்டுமே சத பகுதியாக எடுத்திருக்கோம். இதை ரெண்டுமே இப்போ நல்லா அரைச்சி ஜூஸ் பண்ணி குடிக்க போகிறோம். இது ஒரு காயகல்ப மருந்தாக அருமையாக வேலை செய்யும். இது யார் வேணாலும் தினமும் பார்த்தீங்கன்னாக்க எடுத்துக்கலாம் அந்த ஜூஸ். நான் வீடியோவிலே சொல்லியிருப்பேன், ஒருவேளை இந்த ஜூஸ் தினமும் செய்ய தெரியாதவங்க இது கஷாயம் மாதிரி இல்லைன்னா டானிக் மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இது எப்போ வேணாலும் நம்ம குடிக்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னா ஒரு காயகல்ப ஜூஸ் நல்லா அருமையாக ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். நல்லா அருமையாக இருக்குது. நேரிலே பார்த்தீங்கன்னாக்க இந்த நெல்லிக்காயும் நாவல் பழமும் ரெண்டும் கலந்த ஒரு காயகல்ப ஜூஸ் ரெடி. இது யார் வேணாலும் குடிக்கலாம்.
நெல்லிக்காயும் நாவல் பழமும் ஒன்றா சேர்த்த அனுபவம், கலர் செம்ம டேஸ்ட்டு.
கலவை செம டேஸ்ட்டாக இருக்குது,
இது வேணும்னா இதில் வந்து டேஸ்ட்டுக்காக நீங்கள் வந்து லைட்டாக உப்பாக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பெப்பர் வந்து ஆட் பண்ணி இதை வந்து எடுத்துக்கலாம். குறிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இது எடுக்கிறனால அவங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவும் கிடைக்காது. ரொம்ப கோல்டு இருக்கும் இல்லை த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் இருக்கும் மட்டும் இது வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக பயன்படுத்தணும். ஃபெரிங்ஸ் லேரிங்கைட்டிஸ்னு சொல்லக்கூடிய கண்டிஷனில் உங்களுக்கு, ஏன்னா இது தோற்பு சுவை அதிகமாக இருக்கனால கொஞ்சம் தொண்டையை பிடிக்கும். இதில் கொஞ்சம் பெப்பர் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வராது.
வராது.
நல்ல வந்து ஒரு அற்புதமான ஒரு ரத்த ஓட்டத்தை வந்து சீர் செய்யக்கூடிய இம்யூனிட்டி பூஸ்டர், ஹார்ட்டுக்கு வலுவு சேர்க்கும். இன்னொன்று, நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து டயபெட்டிக்காக இருக்காங்க, அவங்களுக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது, ஹீமோகுளோபின் வந்து கம்மியாக இருக்குது, ஸ்கின் ஹெல்த் வந்து எனக்கு மேம்படணும், ஸ்கின்ல வந்து சுருக்கங்கள் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை எடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பிரச்சனையும் வந்து நல்ல ஒரு தீர்வாக வந்து இந்த பானம் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாரும் எல்லா வயதினரும் இதை வந்து எடுத்து பயன்படுமாறு எல்லா நலமும் வளமும் பெற வாழ்த்துகிறேன்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.